ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்ஸ்டாகிர ஸோ இன்ஸ்டாகிர ஓப்பன் பண்ணிக்கலாம் சரிங்களா இன்ஸ்டாகிர ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருப்பாங்க பார்த்து மோ டார்க் கொடுத்துருக்காங்கன்னா ஸோ அது கிளிக் பண்ணி உள்ள போங்க ஸோ உள்ள போயிட்டு கீழே ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா ஆர்டர் அண்ட் பேமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா ஸோ இது வந்து கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணிட்டு உள்ளே போங்க ஸோ உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் மந்த்து கேட்டுருக்காங்கன்னா அதை ஃபஸ்ட்டு க்ளிக் பண்ணுங்கள் ஸோ பார்த்தீங்கன்னா நான் என் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டேன் ஸோ நான் எப்படி ஓப்பன் பண்ணணும் இப்படி காட்டப்போகிறேன் ஓகே ஃபஸ்ட்டு அடி பேமெண்ட் மந்த்து வந்து கிளிக் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு பேபேலையும் கேட்டிருக்காங்க ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெபிட் கார்டு கார்டுன்னா அது வந்து கிளிக் பண்ணிட்டு உள்ளே போகிறேன் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கார் நம்பர்லாம் கேட்டிருக்காங்க கார் நம்பரு நான் எக்ஸ்பைரி டேட்டு ஃபுல் நேமு அட்ரஸ்ட் சிட்டி ஸ்டேட்டஸ் அப்புறம் ஃபோஸ்டூர் கோடு எல்லாமே கேட்டுருக்காங்க ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கார் நம்பர் கேட்டிருக்காங்க அதாவது நம்ம கார் நம்பர் இது வந்து கொடுக்கணும் ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரி டேட் கேட்டிருக்காங்க ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவிவி நம்பர் உங்கள் கார்டு பின்னால் பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் கேட்டிருப்பாங்க இல்லையா அந்த நம்பர் நாங்கள் வந்து கொடுக்குறோம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூணு நம்பரை கொடுத்தாச்சு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுண்ட்ரி கேட்குது ஸோ நான் வந்து இந்தியாவில் கொடுத்துட்டேன் அது கீழே பார்த்தீங்கன்னா நம்ம அட்ரஸ் கேட்குறாங்க ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்னையில் இருக்கேன் சென்னை வந்து சென்னையில் வந்து எந்த அட்ரஸ் இருக்கோமோ நான் வந்து அந்த அட்ரஸ் நான் வந்து கொடுக்குறேன் ஓகேங்களா ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அட்ரஸ் அட்ரெஸ்லாம் கொடுத்தாச்சு இதில் பார்த்தா சிட்டின்னு கேட்டிருக்காங்க நான் சென்னை சிட்டின்னு கொடுக்குறேன் ஓகே கொடுத்தாச்சு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சேப்ட் வந்து நான் வந்து நான் வந்து தமிழ்நாடு கொடுத்துக்கிறேன் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா போஸ்டர் கோடு கேட்டிருக்கங்க ஸோ அப்போ பார்த்திங்க ஸோ சிப்பேஸ் இப்போ பார்த்தீங்க எல்லாமே நான் வந்து சேவ் பண்ணி கொடுக்குறேன் காய் சி இப்போ பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு கோடுன்னு கொடுத்தாச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓகே ஆச்சு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சேவ் பண்ணி போகிறேன் பார்த்தீங்கன்னா சேவ் ஆயின் இருக்கு காய் சேப்ப பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து நான் ஓப்பன் பண்ணேன் ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸோ காய்ச்சி இப்போ பார்த்து வீடியோ பார்த்தீங்கன்னா ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸோ என்னுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் நான் ஓப்பன் பண்ணேன் வீடியோ பார்த்துட்டு ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சுட்டு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகிடுச்சுனா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க ஸோ அப்படியே வந்தால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் போடுங்க ஸோ அப்படியே வந்து மணிகண்ட பள்ளி யூடியூப் ட்ரென் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வெளிப்பரை கிளிக் பண்ணி விட்டுருக்கேன் வேறு ஒரு இன்ட்ரெஸ்ட்டான வீடியோ மேக் பண்ணுறேன் சரிங்களா பாய்